நண்பா வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக நான் வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருக்கேன். அந்த வீடியோவை பார்த்துட்டு ஒரு சிஸ்டர் வந்து குடியாத்தம்ல இருந்து மெசேஜ் பண்ணாங்க. ப்ரோ, எனக்கு இன்னும் எஸ்ஐஆர் ஃபார்ம் கிடைக்கல, அது கிடைக்கணும்னா நான் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நீங்க எந்த அட்ரஸ், உங்க அட்ரஸை தேடி அவங்க வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுப்பாங்களே, ஏன் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு இல்ல, என்னோட சிஸ்டர் வந்து மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க, அதனால தான். அது இல்லைன்னா கான்டாக்ட் நம்பர் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நான் ஏதோ ஃபேக் ஐடியா இருக்குமேன்னு சொல்லிட்டு நானும் நம்பர் கொடுக்கல. சடனா பார்த்தா அவங்க என்ன மெசேஜ் பண்ணாங்கன்னா, ப்ரோ நான் வந்து டிவி கேக்கு தான் நான் ஓட் பண்ணலான்னு இருக்கேன், உங்களுக்கு ஓட்டு வேணும்னா எனக்கு வந்து எஸ்ஐஆர் ஃபார்ம் கொடுக்கணும், அதுக்கு என்ன பண்ணணும், அதை வழி சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு கேட்டாங்க. நீங்க எந்த வார்டுல இருக்கீங்க, அவங்க ஏதாவது சிஸ்டர் ஏதாவது ஒரு அட்ரஸ் சேஞ்ச் பண்ணாங்களா அப்படின்னு நான் கேட்டேன். ஆமா, அந்த மாதிரி சென்னையில மேரேஜ் பண்ணிட்டு போனதுனால அவங்க வந்து அட்ரஸ் சேஞ்ச் பண்ணிட்டாங்க. அப்படின்னா அந்த அட்ரஸ்ல இருக்கிற பூத் இருக்கும் பாத்தீங்களா, அங்க விசாரிச்சுட்டு அங்க போய் கேளுங்க, அங்கதான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொன்னேன். சரி, இங்க இருக்கிற அட்ரஸ் சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்டதுக்கு, ப்ரோ வீட்டுல போய் கேட்டுறாதீங்க, என் அப்பா வந்து டிஎம்கே, அவங்களுக்கு தான் ஓட்டு போடுவாங்க, டிவி கேக்கு நான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறேன், நீங்க வீட்டுல போய் கேட்டுறாதீங்க, பிரச்சனை ஆயிடுன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது, மக்கள் வந்து தானாக முன் வராங்க. தமிழக வெற்றி கழகத்துக்கு முழு பங்களிப்பும் அவங்களோட ஒத்துழைப்பும் கொடுக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழக வெற்றி கழகத்துக்கு முழு ஒத்துழைப்பு கொடுத்து தமிழக வெற்றி கழகத்துக்கு வின் பண்றதுக்கான வாய்ப்பும் சாத்தியக்கூறுகளும் ஏற்படுறதுக்கு மக்களாகி அவங்களே தானாக முன் வராங்க. இது வந்து ரொம்பவே பெருமையா இருக்கு. ஒரு நாங்க சொல்ற தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கையோ விமர்சனங்களோ தமிழக மக்களுக்கு மக்கள் இயக்கத்தின் மூலமாக என்னெல்லாம் நலப்பணிகளை செய்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ மூலம் சொல்லும் போது வாலண்டரி அவங்களே வந்து ஓட்டு போடணும், அதுக்கு என்ன ப்ராசஸ்ன்னு சொல்லிட்டு கேட்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. மக்களே, நீங்களே வந்து உங்களுக்கு ஏதாவது குறைபாடுகள் ஏதாவது இருந்தா கூட சரி, நீங்க வாலண்டரியா வந்து குடியாத்தம்னா எங்களுக்கு கூட நீங்க மெசேஜ் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம அந்தந்த வார்டுல இருக்கிறவங்க கிட்ட போய் வாலண்டரியா கேளுங்க. அந்த ஊர்ல இருக்கிற டிவிகே நண்பர்கள் கிட்ட உங்களுக்கு எஸ்ஐஆர் ஃபார்ம் கிடைக்கலனாக்கா நீங்க வாலண்டரியா அவங்க கிட்ட கேளுங்க. அது எப்படி கிடைக்கணும், என்ன பண்ற விஷயங்களை வந்து அவங்களே முன் வந்து செய்வாங்க. வெற்றி நிச்சயம்.